ஜூலை 20, ஆடி 5. உற்ற உபாயம். மன்னே, உன்னை மேலும் மேலும் ஒருமை மனத்துடன் நாடுவேன் ஆக. நிறைநிலை அடைதற்கு ரகசிய வழி ஏதாவது உண்டா என்று பலர் கேட்கின்றனர். பக்தி பண்ணுவது ஒன்றே உற்ற உபாயம். பேசிக்கொண்டிருப்பதால் ஒருவன் பேசப் பழகுகிறான். வாசிப்பதின் மூலம் ஒருவன் வாசிக்கக் கற்றுக்கொள்ளுகிறான். ஓடுவதால் ஒருவன் ஓட வல்லவனாகிறான். வேலை செய்வதால் ஒருவன் வேலையில் நிபுணன் ஆகிறான். தெய்வத்தையும் மனிதனையும் நேசிப்பதால் ஒருவன் அன்புமயமாகிறான். இடையறாது அன்பு செலுத்துக. என்புருகி நெஞ்சம் இளகி கரைந்து கரைந்து அன்புருவாய் நிற்க அலந்தேன் பராபரமே. தாயுமானவர்.